السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனது சாந்தியும் சமாதானமும் உலக முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சட்ட முறைகள் என்கின்ற தொடரில் முதல் நாள் இன்று சஹருடைய சில சட்டங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றோம். நேற்று பயானில் சொல்லும்போது சஹர் உணவை குறித்தான விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்கள் என்று பல சகோதரர்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டதின் காரணமாக முதல் நாள் இன்றே சஹர் உணவை பற்றியான சில முக்கியமான தகவல்களை நம்ம தெரிஞ்சு கொள்வோம். முதல்ல சஹருனுடைய உணவை குறித்தான கேள்வி என்னவென்றால், சஹர் உணவை நைட்டு தூங்கும் போதே சாப்பிட்டுட்டு தூங்கிடலாமா? அதாவது நைட்டு ஒரு 12 மணிக்கு நம்ம தூங்குகிறோம். அப்படி அந்த 12 மணிக்கு தூங்கும்போது அல்லது ஒரு 1 மணிக்கு தூங்கும்போது சஹர் உணவை நம்ம சாப்பிட்டு விட்டு அப்படியே உறங்கி விடலாமா? அப்படியே சாப்பிட்டுட்டு நீயத்தை வச்சுட்டு நம்ம தூங்கிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது, சுபுகு பாங்கு சொல்கிற வரைக்கும் நம்ம சஹர் உணவை சாப்பிடலாமா? அதாவது மத்தின் மைக்கில் பாங்கு சொல்வதற்காக மைக்கை போடுற வரைக்கும் நம்ம என்ன செய்யலாமா? சஹர் உணவை சாப்பிடலாமா? அதுபோல் சஹர் உணவு சாப்பிடக்கூடிய நேரங்களில் தொலைக்காட்சி, செல்ஃபோன்களை அந்த தொலைக்காட்சியினுடைய தொடர்பில் நம்ம இருக்கலாமா? டிவி பார்க்கலாமா? செல்ஃபோன்களில் வீடியோக்கள் பார்த்துக்கிட்டே சஹர் சாப்பிட்லாமான்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டிருந்தீங்க. இந்த 3 கேள்விக்குமான பதிலை ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். சட்டங்களை தெரிந்து கொள்வதனுடைய நோக்கம் என்னவென்றால், அந்த சட்டத்தின்படி நாம் வழி நடக்க வேண்டும். வெறுமனே சட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டோம், மனப்பாடம் பண்ணிக்கிட்டோம், இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத விளங்கிக்கிட்டோம், ஆனால் நம்ம வாழ்க்கையில் அதை செயல்படுத்தலை அப்படின்னு சொன்னால் நம்ம தெரிந்து கொள்வதற்கு எந்த ஒரு பயனும் இல்லாமல் போகிவிடும். எனவே சொல்லப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சிப்போம்.
முதல் கேள்வியே நான் சொல்லியிருந்தேன், சஹரை வந்து நைட்டு நம்ம தூங்கும்போது சாப்பிட்டு தூங்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக சஹர் அப்படி நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்படியே சாப்பிட்டுட்டு தூங்கிடக்கூடாது. இப்போ சஹருடைய நேரம் எப்போ ஆரம்பிக்குது? நம்ம இஃப்தார் பண்ணி நம்ம தொழுகையெல்லாம் இரவில் முடித்ததுக்கப்புறம் நல்ல இரவு வந்ததோடையே சஹருடைய நேரம் ஆரம்பிச்சிருது. அதாவது இப்போ நம்ம புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால் நைட்டு ஒரு 9 மணிக்கு சஹருடைய நேரம் ஆரம்பிக்குன்னு வச்சுக்கோ. எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது? ஒரு 9 மணிக்கு சஹருடைய நேரம் ஆரம்பிச்சிருது. சுபுஹினுடைய பாங்கு சொல்லக்கூடிய நேரத்து வரைக்கும் சஹருடைய நேரம் இருக்குன்னு வச்சுக்குவோம். சரியா? இப்போ நேரம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நான் என்ன செய்ய போகிறேங்க, நைட்டு 9 மணிக்கே சஹர் சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. அப்படி சாப்பிடவும் கூடாது. சஹர் எப்போ சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இரவினுடைய இறுதி பகுதிகளில், இரவினுடைய இறுதி பகுதி, அதாவது தஹஜ்ஜத்தினுடைய நேரம். நம்ம இப்போ வழமையாக சாப்பிட்றோம் இல்லையா, அதுதான் இரவினுடைய இறுதி பகுதி. அந்த நேரத்தில் சஹர் செய்வது தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக சுன்னத்தாக இருக்கிறது. அதற்கு ஆதாரமாக புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸும் பதிவு செய்யப்படுகிறது. சஹலிபுனு சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கின்றாங்க, குந்து அத்தஸஹரு ஃபீ அஹ்லி, நான் என் குடும்பத்தோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் சஹர் உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தேன். என்ன சொல்கிறாங்க? நான் ரசூலுல்லாவை என் வீட்டுக்கு அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்று சஹர் உணவை நான் தயார் செய்து அல்லாஹுவின் தூதரோடு அமர்ந்து நானும் என் குடும்பத்தார்களும் சஹர் உணவை சாப்பிட்டோம். சும்ம தகூனு சுர்அதி, பிறகு நாங்கள் எல்லோரும் வேகமாக விரைந்தோம். அன் உதுரிக சுஜூத மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுபுஹு தொழுகைக்கு நாங்கள் மிக வேகமாக விரைந்து சென்றோம். இங்கே சுபுஹு தொழுகைங்கிறதுக்கான வார்த்தை இடம்பெறலை, அதற்கு பதிலாக உதுரிக்க சுஜூது செய்வதற்காக நாங்கள் விரைந்து சென்றோம் அப்படின்னு சொல்லி இடம்பெற்றிருக்கு. இதுக்கு ஃபத்ஹு பாரியில் விளக்கம் சொல்லும்போது அந்த சுஜூதுக்கான அர்த்தம் சுபுஹு தொழுகை தான் என்று இமாம்கள் விளக்கம் அளிக்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ்லேருந்து நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிய வருது. என்ன? சஹருடைய உணவு சுபுகனுடைய நேரத்தை ஒட்டிய நேரங்களில் நாம் உண்பதுதான் மிக சிறந்த ஒரு நேரமாக இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ளணும். அதனால் நைட்டு சாமத்திலேயே நான் சஹரை சாப்பிட்டு முடிச்சிருவேன் நம்ம சொல்லக்கூடாது. இன்னொன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஸஹரு, நீங்கள் சஹர் செய்யுங்கள், ஃபஇன்ன சஹூர பரக்கா, ஏன்னா சஹருடைய உணவில் பரக்கத்து இருக்குது அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த நேரம், அந்த குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நம்ம சஹர் சாப்பிட்றது எந்த நேரங்க? ரொம்ப சிறப்புக்குரிய நேரம் எது? ஒரு 3:45 மணியில் இருந்து ஒரு 4:50 4:55 வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், சஹர் உணவை மேற்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடியும் நம்ம சாப்பிடுங்கிற அவசியம் இல்லை. அது மாதிரி அந்த 4:50 தாண்டி நம்ம சாப்பிடவும் கூடாது. அப்போ அந்த நேரம், சஹருடைய அந்த நேரத்தில் சஹர் உணவு என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க. அப்படி சாப்பிட்றது தான் அல்லாஹ்வின் தூதருடைய வழிமுறையாக, சஹாபாக்களுடைய நெறிமுறையாகவும் இருக்கிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அடுத்து இரண்டாவது கேள்வியாக நிறைய சகோதரர்கள் கேட்டது என்ன தெரியுமா? சஹருடைய உணவு வந்து சுபுகு பாங்கு சொல்கிற வரைக்கும் நம்ம சாப்பிடலாமா? சுபுகனுடைய பாங்கு வரைக்கும் சஹருடைய உணவை நம்ம நீட்டி பொறுமையாக நிதானமாக சாப்பிடலாமான்ட்டு நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தீங்க. சென்ற வருடம் கூட இதற்கான விளக்கங்களை நம்ம ரொம்ப தெளிவாகவே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் இதை ஆண்டுதோறும் வருடந்தோறும் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லா பக்கங்களும் நிலவி இருக்கிறது. கணித்திருக்குரியவர்களே, முதல் விஷயத்தை நம்ம விளங்கிக்கணும். வக்து, குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு அமலை செய்வதுதான் இஸ்லாத்தில் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் சொல்லும்போது இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் வ மௌகூத்தா, தொழுகையை வந்து அதனுடைய உரிய நேரத்தில் தொழுகிறத தான் நான் உங்களுக்கு கடமையாக்கியிருக்கிறேன். அப்போ நேரத்தை தவற விட்டு தொழுகிறத நான் கடமையாக்குறேங்கிற அல்லாஹ். அப்போ அந்த நேரம் குறிப்பிட்ட ஒரு நேரம்னு இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் தான் எல்லா அமலையும் செய்வோம். ஆனால் யாருமே இப்படி ஒரு கேள்வி நம்மள்கிட்ட கேட்குறதில்ல. சத்து இஃப்தாரை வந்து வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 மணிக்கு இஃப்தார் பண்ணலாமா அப்படின்னு என்ன செய்கிறதில்ல, யாரும் கேட்குறதில்ல. ஏன்னா இஃப்தாருடைய நேரத்தில் என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலையை அப்படியே ஒதுக்கி ஓரமாக வச்சுட்டு இஃப்தாருக்கு வந்துடுறோம். ஆனால் சஹருடைய நேரத்தில் மட்டும் டயம் தாண்டி சாப்பிட்லாமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். அந்த கேள்வியே முதல்ல தவறானது. சஹருக்குரிய நேரம் என்ன அப்படிங்கிறத நமக்கு ஹதீஸுகளை ரொம்ப தெள்ள தெளிவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கின்றாங்க. அப்போது சுபுகனுடைய ஒரு 20 நிமிடத்திற்கு முன்னாடி, சுபுகனுடைய பாங்குக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம சஹரு உணவை சாப்பிட்டு முடித்திடணும். அதுக்கு மேலே டயத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, எடுத்துக்க கூடாது. எவ்வளோ குயிக்காக சஹர் உணவை சாப்பிட முடியுமோ அவ்வளோ குயிக்காக என்ன செய்யறதுங்க, சஹர் உணவை சாப்பிட்றது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் பதிவு செய்யப்படுகிறது.
தசஹர்னா மஅன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சஹர் செய்தோம். நாங்கள் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு சஹர் செஞ்சோம். சஹர் செய்த பிறகு சும்ம காம இலஸ்ஸலாத்தி, நாங்கள் தொழுகையின்பால் விரைந்து சென்றோம். வேற ஏதோ சுன்னத்தான ஒரு தஹஜத், ஒரு சுன்னத்தான ஒரு தொழுகையை தொழுவதற்காக நாங்கள் விரைந்து சென்றோம் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய சஹாபாக்களுடைய தொடரில் ஒரு சஹாபி கேட்குறாங்க, நீங்கள் அப்படி தொழுகைக்காக விரைந்து சென்றபோது சுபுகுக்கும் சஹருக்கும் மத்தியில் எவ்வளோ நேரம் இடைவெளியாக இருந்தது? சஹர் சாப்பிட்டுட்டு எவ்வளோ நேரம் நீங்கள் தொழுதீங்க? வாங்க சொல்கிறதுக்கு அப்போ எவ்வளோ டைம் கொடுத்துருந்தாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க, கம் கான பைனல் அதானி வஸ்ஸுஹூரி, சஹருக்கும் அதான் வாங்க சொல்வதற்கும் மத்தியில் எவ்வளோ நேரம் இடைவெளியாக இருந்தது என்று கேட்கப்பட்டது. உடனே அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, கதுரு ஹம்சீன ஆயத்தன், ஒரு 50 ஆயத்து ஓதுற அளவுக்கு சஹருக்கும் சுபு பாங்குக்கும் இடையில டைம் இருந்துச்சு. சஹர் செஞ்சு முடிச்சுட்டு 50 ஆயத்து ஓதி தொழுகிற வைக்கிற கூடிய டைம் வரைக்கும் என்ன செஞ்சிருச்சு, எங்களுக்கு நேரம் இருந்தது. 50 ஆயத்துன்னு சொல்லும்போது குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து 25 நிமிஷங்கள் வரை என்ன செய்யும், எடுத்துக்கும். உதாரணத்துக்கு அம்மயத்தசாலுன் சூறா எடுத்து பாருங்கள், 40 ஆயத்து இருக்கும். அதை நம்ம பொறுமையாக ஓதி முடிக்கிறோம், தஜ்வீத் முறைப்படியில் ஓதி முடிக்கிறோம்னு சொன்னால் குறைஞ்சது ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் என்ன செய்யும், எடுக்கும். அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, சஹருக்கும் சுபு பாங்குக்கும் ஒரு 20 நிமிஷம் கேப் கொடுத்தாங்க சஹரு செஞ்சு முடித்ததுக்கப்புறம். அப்போ நம்ம சுபு பாங்கு சொல்கிற வரைக்கும் என்ன செய்யக்கூடாது சகோதரர்களே, சஹருடைய உணவை பொறுமையாக சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. என்றைக்கோ ஒரு அவசரத்தில் நம்மளை அறியாது அசதியில் ரொம்ப ஒரு களைப்பில் நாம் தூங்கிட்டோம், நம்ம வந்து கண்டிப்பாக நோன்பு வைக்கணுங்கிற நியத்து வச்சுருக்கிறோம். அதே நேரத்தில் சாப்பிடாம தொடர் நோன்பு வைக்கக்கூடாது. சஹர் சாப்பிடாம நிறைய பேர் நோன்பு வைக்கிறாங்க, அந்த நோன்பு வைக்கக்கூடாது. அப்படி ஏன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடுத்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தொடர் நோன்பு வைக்கிறத பார்த்து எல்லா சஹாபாக்களும் தொடர் நோன்பு வச்சாங்க. தொடர் நோன்புனா என்னென்னா இஃப்தார் டு இஃப்தார், சஹர் கிடையாது. ஒரு இஃப்தார் பண்ணுறாங்கன்னா அடுத்த இஃப்தார், அப்படியே என்ன செய்யறது, சஹர் இல்லாமல் தொடர் நோன்பு. இந்த தொடர் நோன்பு வைக்கிறத பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தொடர் நோன்பு நீங்கள் வைக்கக்கூடாது. அப்போது சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், அப்போ நீங்கள் மட்டும் என்ன செய்றீங்களே, தொடர் நோன்பு வைக்கிறீங்களே அப்படின்ட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யுத்இமினி ரப்பி வ யஸ்கீனி ரப்பி, எனக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், உணவளிக்கிறான், நீர் புகட்டுகின்றான். என்ன மாதிரி நீங்கள் என்ன செய்ய முடியாது, நோன்பு வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தசஹரு ஃப இன்ன சஹூரி பரக்கத்தன், நீங்கள் சஹர் உணவை சாப்பிடுங்க, சஹர் உணவில் பரக்கத்து இருக்குதுன்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சஹாபாக்களுக்கு வலியுறுத்தி சொல்லி காமிச்சாங்க. அப்போது என்ன செய்யக்கூடாதுங்க, சஹர் சாப்பிடாம நோன்பு வைக்கவே முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு மிடர் தண்ணியாவது குடிக்கணும், ஒரு பேரிச்சம்பழத்தையாவது சாப்பிடணும், அல்லது ஒரு மிடர் ஒரு பாலையாவது நம்ம குடிச்சிட்டு தான் என்ன செய்யறதுங்க நம்ம நோன்பு வைக்கிறது. அப்போ ரொம்ப லேட்டாக எந்திரிச்சிட்டோம், வேறு வழியே இல்லை, ஒரு இப்போ சுபு வந்து டைம் கொஞ்சம் நெருங்கி தான் என்னால் இஃப்தார் பண்ண முடியும்னா என்றைக்கோ ஒரு நாள் சஹர் அப்படி பண்ண முடியும்னா அந்த மாதிரி சஹர் என்ன செஞ்சுக்கலாம், பண்ணிக்கலாம். என்றைக்காவது ஒரு நாள் ரொம்ப நிர்பந்தம்னு இருந்தால் தான். நிர்பந்தமல்லாத நேரங்களில் அலட்சியத்தோடு நம்ம என்ன செய்யக்கூடாது, சஹருடைய நேரத்தை ரொம்ப பிற்படுத்துறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாகவே இல்லை. அப்போ சஹர் உணவை சீக்கிரம் சாப்பிடுங்க, சஹர் உணவை குறைய சாப்பிடுங்க. ரொம்ப நிறைய வயிறு புடைக்கிற அளவுக்கு சாப்பிடக்கூடாது. ரமலான் மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டதனுடைய நோக்கமே ஏழை மக்களுடைய பசியை ஒரு மூமின் உணர வேண்டும். வறுமையில் வாடக்கூடியவர்களுடைய அந்த பசியினுடைய வலியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நோன்பு நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்மளுடைய சகர் சாப்பாடு அப்படி இல்லை. ராஜ விருந்துகள் போல் நம்ம சகரு சாப்பிட்றோம். சகரு சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்டது ஜீரணமாகிறதுக்கு செரிமானம் ஆகிறதுக்கே இஃப்தார் வரையும் டைம் எடுத்துக்கும். நம்ம ரமலானில் பசியை உணரலை, பசியினுடைய உணர்ச்சி நமக்கு தெரியலை, அந்த பசியினுடைய வலி நமக்கு புரியாமலே இன்றைக்கி இருக்குது. அப்போ சகர் உணவை எவ்வளோ குறைவாக சாப்பிட முடியுமோ அவ்வளோ குறைவாக சாப்பிடுங்க. சகர் உணவு என்ன செய்யணும், குறைச்சி சாப்பிடுங்க. வயிறு எப்போதுமே காலியாக விடுங்க. சகரில் முழுமையாக வயிறு புடைக்க சாப்பிடக்கூடாது. பொதுவாகவே ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, வயிறு புடைக்க சாப்பிடுவோன்னு ஒரு உண்மையான முஸ்லீமாக இருக்கவே மாட்டாம்னாங்க. இப்போ சஹர் அந்த ரமதானுடைய நேரங்களில் சஹர் உணவுகளில் எவ்வளோ குறைவாக சாப்பிட முடியுமோ அவ்வளோ குறைவாக சாப்பிடுங்க. அதுபோல் சஹருடைய நேரங்களில் டிவி, மொபைல் ஃபோனுடைய தொடர்பை முழுமையாக துண்டித்து விடுங்கள். ஏன்னா அந்த சஹருடைய நேரம் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நேரம், தஹஜ்ஜத்தினுடைய நேரம், அல்லாஹ் முதல் வானத்திற்கு வரக்கூடிய நேரம். மக்களிடத்துல அல்லாஹ் உங்களுக்கு என்ன தேவை இருக்குன்ட்டு மக்கள்கிட்ட அல்லாஹ் கேட்குறான், நம்ம தேவைகளை அல்லாட்ட முறையிடக்கூடிய நேரம். அந்த நேரங்களில் ஒரு பயானை பார்க்குறதுக்கு தான் நான் மொபைலை எடுக்கிறேன் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அது கூட நமக்கு தேவையற்ற ஒரு காரியம்தான். காலந்தோறும் பயான் பார்க்குறோம், காலந்தோறும் பயான்களை கேட்குறோம், எல்லாமே செய்கிறோம். இப்போ அந்த நேரத்தில் வந்து திக்ரின் மூலமாக, குர்ஆன் ஓதுவதின் மூலமாக, தொழுகையின் மூலமாக அல்லாஹ்கிட்ட எவ்வளோ நெருங்க முடியுமோ அவ்வளோ நெருங்கிறதுக்கான முயற்சிகளை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பான முறையில் மேற்கொள்ள வேண்டும். அப்போ இந்த சஹருடைய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. சஹரை வந்து சாமத்திலே சாப்பிடுன்னு நினைக்காதீங்க.
சஹர் சாப்பிடாமலே நோன்பு வைக்கணும்னு நினைக்காதீங்க. அது மாதிரி பாங்கு சொல்கிற வரைக்கும் சஹர் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. அதுபோல் வயிறு புடைக்க சஹர் சாப்பிடணும்னு நினைக்காதீங்க. அதுபோல் சஹருடைய நேரங்களில் தொலைக்காட்சி மொபைல் ஃபோன் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. இந்த 5 விஷயங்களை நீங்கள் சஹருடைய டயத்தில் கண்டிப்பாக பின்பற்றுங்க. அந்த சஹருடைய உணவில் மிகப்பெரிய பரக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி தருவான். அது மாத்திரமல்லாமல் சஹருடைய உணவில் குறை கண்டுபிடிக்காமல் சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகுந்த சிரமத்திற்கு மத்தியில் அவங்க தராவி தொழுகையும் முடித்து அவங்களுடைய அமல்களை எல்லாம் முடித்து உங்களுக்காக உணவுகளை தயார் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. அப்போ காலையிலேயே விடிஞ்சும் விடியாமல் காலையில் சாப்பிட உக்காந்ததுடைய முகம் சுளிக்கிற மாதிரியான வார்த்தைகளை பேசுகிறது, அந்த பெண்களுக்கு மனதில் காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான வார்த்தைகளை கையாள்வது, அவங்களுக்கு ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய முறையில் நம்ம இந்த ரமலானில் நடக்கக்கூடாது. ஒரு உப்பு குறையாக இருக்குது, ஒரு உரப்பு குறையாக இருக்குது, ஒன்று நல்லா இருக்குது, ஒன்று நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட அதை பொருந்தி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி அல்லாஹ் நமக்கு இந்த ருசியில் சாப்பிட்றதா நமக்கு அல்லாஹ் விதியில் எழுதியிருக்கான்னு சொல்லி பொருந்தி சாப்பிட்டுட்டு இன்ஷா அல்லாஹ் நம்ம சஹரை தொடர்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்களில் இந்த ரமலான் மாதத்தில் ஏராளமான நல்ல அமல்கள் செய்து நிறைய தர்மங்கள் செய்து அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.